மதுரை மக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம் நாம் தமிழர் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய முதல் பெண் அதாவது என்னன்னா இந்த யாருமே பெண் வேட்பாளரே கிடையாது நான் மட்டும்தான் அண்ணன் வந்து இருபதுல மதுரை மக்கள் போட்டியிடக்கூடிய ஒரே பெண் வேட்பாளர் அண்ணன் வந்து எல்லாருக்குமே சொன்னாங்க வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் நான் மதுரையில வந்து வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு நான் அந்த வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லணும் ஏன் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலயுமே அண்ணனோட கருத்துக்கள் விளைவிக்கப்பட்டிருக்கு ரொம்ப எளிமையா இருக்கு வாக்கு கேட்கறது மக்கள் கிட்ட என்னோட மாணவர்களை போய் சந்திக்கும் போது அண்ணன் கட்சியில தான் நாங்க இருக்கோம் மேடம் கண்டிப்பா இந்த தடவை ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்ற அளவுக்கு நம்பிக்கை மாணவர்களை மத்தியில விளைச்சிருக்காங்க எதற்காக ஒரு பெண்

வைகேணிக்கு நீர்வரத்து ஆதாரம் கிடைக்கும் அந்த நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடி வரைக்கும் நீர் ஆதாரம் தேங்க விடாம தடுக்கிறது கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப நம்ம நடப்பு எம்பியா இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய சூ வெங்கடேசன் அவர்கள் நினைச்சிருந்தா அவரால் அவர் கட்சியை தாங்கி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டு அந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடிய முல்லை பெரியார் அணியில நீங்க உயர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கலாம் கேட்க மாட்டாங்க ஏன் அப்படின்னா அவங்க அங்க நீர் நீர்பிடிப்பு இருக்கிறதுக்கு அவங்க கம்யூனிஸ்டாரங்க ஒருத்தவங்க மதுரையில இருந்து வேலை செய்யறதுக்காக கேரள மக்களின் நலனுக்காக மதுரையில இருந்து ஒரு எம்பி நம்ம தேர்ந்தெடுத்துக்கோம் இனிமேலும் அப்படி ஒரு தவறை நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாது கண்டிப்பா மதுரை மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத பேசுறதுக்காக ஒரு மதுரக்காரி வேணும் அப்படின்றத நீங்க உறுதியா வச்சுக்கோங்க உங்க சாதனை என்ன ஐந்தாண்டு சாதனை என்னன்னு ஒரு பத்திரிகை நிருபர் கேக்குறாங்க

கல்லூரிகளுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஏன் புறநகர் பகுதியில மதுரை சுற்றி இருக்க எல்லா மக்களோட ஓட்டு மட்டும் உங்களுக்கு வேணும் ஆனா படிக்கிறது மட்டும் ஒரே ஒரு பூங்கா கல்வி பூங்கா ஏன் சுற்றி நீங்க வாங்கக்கூடிய நிதியெல்லாம் எங்க போட்டு போய் சேர்க்கிறீங்க திமுக கிட்ட இருந்து நிதி வாங்குறீங்க மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து நிதி வாங்குறீங்க பத்தாவதுக்கு கேரளால முல்லை பெரியார் நீர் நீர்மட்டம் உயர்த்த கூடாது அப்படின்றதுக்காக நிதி வாங்குறீங்க இந்த நிதியெல்லாம் கொண்டு என்ன செய்வீங்க உங்களோட நிதி ஆதாரத்தை உயர்த்திக்கிறீங்க மாணவர்களுக்கு அவர்கள் தேவைப்படும் இடங்களில் கிராமப்புற மாணவர்களுக்கு புறநகர மாணவர்களுக்கு கல்வி பூங்கா அண்ணன் சீமானவர்களின் ஆட்சி வளர்த்தால் நிச்சயம் கட்டி கொடுக்கப்படும் மாநில சுயாட்சி ஒன்றிய அரசாங்கம் எதை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு எங்க அண்ணனோட கொள்கைகள் சொல்லுது தெரியுமா பணம் வச்சிடுதல் பாதுகாப்பு வெளியுறவுத்துறை கொள்கை இந்த மூன்றையும் தவிர மீதி எல்லாமே ஒளி வாரியா இருக்கக்கூடிய அந்தந்த மாநில அரசு கிட்ட கூட அப்படின்னு வலியுறுத்துறாரு என்னக்கு என்ன தேவை அப்படின்றத நான் சொல்றேன் உங்களுக்கு எனக்கு என்ன தேவைன்றதை நான் சொல்லணும் காசு புள்ளா ஏன் காசு

அவரோட சொந்த விஷயத்துக்காக திராவிட நாகர்த்தி விழித்திருங்கள் எப்பொழுதுமே நம்மளை ஏமாற்றுவதற்காக ஒரு கூட்டம் அல்ல மும்முனை போட்டி என்று பலவேறு பத்திரிகைகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது அப்படியெல்லாம் அவர்கள் எல்லோரும் நம்மளை ஏமாற்ற காத்திருக்கிறார்கள் உங்களுக்காக உழைக்க வந்திருக்கும்

இதே மதுரையில தான் இளங்கலை வணிகம் முதுகலை வணிகம் வணிகம் முனைவர் காமராசர் பல்கலைக்கழகத்தில் கல்வி கருத்திறந்த காமராசர் இருக்கக்கூடிய ஊர்ல பல்கலைக்கழகத்துல படித்த பெருமைக்குரியவள் அங்க போய் பேசணும்னா நாலு விஷயம் தெரிஞ்சிருக்கணும்னு அன்னே சொல்லியிருக்காரு அதனாலதான் இருபது வேட்பாளர்களுமே தேடி தேடி பதினாறு வேட்பாளர்கள் மருத்துவர்கள்

ஒ சின்னத்திற்கு வாக்கறி உலக தமிழர்கள் அப்படின்ற முன்னாடியில உலகத்தின் முன்னாடி தமிழர்களின் பெருமையை கொண்டு சொல்ல ஒரு வாய்ப்பு அளியுங்கள் என்று கூறி நல்லது ஒரு வாய்ப்பு தந்தவை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்